மக்களுக்காக போராடக்கூடியவங்க. இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அங்கே வச்சு அடிச்சிங்க. இப்போ இங்கே ரோட்டில் வந்து நீங்கள் ரோட்டில் அடிக்கிறீங்க அந்த மாதிரி அதை வச்சு வந்து பப்ளிக் பார்க்குறாங்க. உங்களை என்ன செய்கிறாங்க, பப்ளிக் பார்க்குறாங்க. முன்ன மாதிரி இல்லை, 40 வருஷம் முன்ன அடிச்சா பேப்பரில் தான் வரும். இப்போ அப்படி இல்லை, அங்கங்கே கையில் செல்ஃபோன் வச்சுட்டு இருக்காங்க. அது ரெண்டு பேரும் ஒன்றா போயிருக்கீங்க, தட்டிட்டாங்க, சார் சாரி சார் ஓரமாக போங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல போய் நீங்கள் அவரை அடிக்கலாமா? அவர் செஞ்ச தப்பு உங்களுக்கு செஞ்ச தப்பு இல்லை, டிராஃபிக் அது ஹைகோர்ட் கிட்ட. அதுவும் நீங்கள் வந்து உள்ளக்க போய் நீங்கள் அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, அவருக்கு எதிராக நீங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, ஒரு போராட்டம் பண்ணிட்டு அங்கேருந்து வெளியே வந்திருக்கீங்க. அது மக்கள்கிட்ட கொஞ்சம் மனசில் கொஞ்சம் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும், ஏதோ ஒன்று. வன்முறை கலாச்சார ஆட்சி நடந்திருக்கு. பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கருத்து சுதந்திரம் முடக்கப்பட்டிருக்கு. நேற்று பாருங்க விவாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருத்து சுதந்திரம் முடக்கப்பட்டு நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, கருத்து சுதந்திரம் சொன்னவங்கலாம் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுட்டு இருக்காங்க. இது ஓரளவுக்கு பார்த்தோம்னா சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் போயிட்டு இருக்கு. திருமா கிட்ட தனிப்பட்ட கொள்கை எதுவும் இல்லை. சீமான் கிட்ட இருக்கிற மாதிரி அவரை எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு கொள்கை, தமிழ் தேசியம், தமிழன் ஆளணும், மலைகளை பாதுகாக்கணும், நம்ம வந்து மரங்களை பாதுகாக்கணும், கடலம்மா மாநாடு கடலுக்குள்ள போய் ஏதோ ஒன்று சொல்றாரு. இவர்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? ஊழல் எதிர்ப்புங்கிறாரு, திரும்ப ஊழல் கூட போய் தான் என்ன கூட்டணி வைக்கிறாரு. வேற ஏதாவது ஒரு எதிர்ப்பு அந்த அந்த அது கூட போய் கூட்டணி வைக்கிறாரு. அவர் தேவை என்ன தெரியுமா, எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, தன்னை சார்ந்தவர்கள் வளரணும், இப்படிதான் நினைக்கிறாரு தவிர கொள்கை எதுவும் கிடையாது திருமாவுக்கு. இதை நான் வெளிப்படையாக ரவுடிசம்னு சொல்ல தேவையில்ல கூட, இவரை பத்தி வன்முறை கும்பல்னு சொன்னதே அதுக்கு அர்த்தம். அர்த்தம் ஏதாவது கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் 97ல திருமா கட்சிக்காரங்க சேர்ந்து அங்கங்க செய்யக்கூடிய அந்த வன்முறைகள் ரவுடிசத்தை சட்டமன்றத்தில் எடுத்து வச்சது. ஆக்சுவலாக AnbilMahesh பொய்யாமொழி அவர்கள் 30-25 வருஷம் என்ன சின்ன திரை நடிகராக இருந்தவங்கிறது நிறைய பேர் மறந்துட்டாங்க. அவர் நடிகர், ஆக்சுவலாக அவர் வந்து நடிகர். இதுவரையில இருந்தது பணநாயகமாக இருந்தது, ஜனநாயகம் போய் பணநாயகம் வந்து, பணநாயகம் போய் இப்போ என்ன வந்திருக்கு, பிணநாயகமாக வந்திருக்கு. இது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இது போன்ற செயலை இனிமே செய்யாதீங்க. அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. மீலாது விழா நடத்தினாரு, அறிவாலயம் கட்சி ஆபீஸ்குள்ளாக்க நடத்தினாரு. அங்க நடத்தும் போது மதர்சா மாணவர்களை முதலமைச்சர் அவர்களை வரவேற்பதற்காக இரண்டு புறமும் 50 பேரை நிக்க வச்சு அவங்கள வரவேற்கிறதுக்காக நிக்க வச்சிருந்தார் மதர்சா மாணவர்கள்.
நேற்று மாலையிலிருந்து ஒரு வீடியோ பரபரப்பாக வெளியில் வந்துட்டு இருந்துச்சு சார். Thirumavalavan உடைய ஆதரவாளர்கள் Thirumavalavan கார்ல வந்தவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஸ்கூட்டர் சென்று கொண்டிருக்கு. அது மோதியதன் விளைவாக இறங்கி அடித்த தாக்குதல்லாம் வீடியோலாம் பார்க்க முடியாது. அது காவல் நிலையத்துக்கு முன்பாகவே. இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி பார்க்கறது சார்?
அவங்க அடித்த வீடியோலாம் இருக்கு. ஆனால் அவர் மறுப்பு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு, நாங்கள் அடிக்கலை, அவர் கார் கூடயே வந்தார், உரசிக்கிட்டே வந்து கார் முன்னால் பைக்கை நிறுத்திக்கிட்டு கையை காட்டி எங்களை பேசினாரு, நாங்கள் ஓரமாக போக சொன்னோம், எங்களுடைய எஸ்கார்டு போய் என்ன செஞ்சாங்க, அவங்கள ஓரமாக போக சொன்னாங்க, எங்களுடைய நிர்வாகிகள் என்ன செஞ்சாங்க, அவங்கள வந்து என்ன செஞ்சாங்க, ஓரமாக போங்கன்னு என்ன செஞ்சாங்க, ஓரமாக போங்கன்னு தள்ளி விட்டாங்க. இவ்வளோதான் நாங்கள் செஞ்சோம், நாங்கள் வந்து என்ன செய்யலை, அடிக்கலைங்கிறாங்க. ஆனால் அடித்த வீடியோ என்ன செஞ்சு வெளியாகி வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ நான் ஒன்று கேட்குறேன் திருமா அவர்களே, 96 97 காலகட்டத்தில் சட்டமன்றத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் உங்களையும் உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களையும் உங்களுடைய கட்சி நிர்வாகிகளையும் முன்னணி தோழர்களையும் அவர் என்னன்னு சொல்லியிருக்காருங்கிறத சட்டமன்ற குறிப்பேட்டில் போய் உங்க எம்எல்ஏ கிட்ட சொல்லி அந்த ரெக்கார்டை எடுத்து பாருங்க, நீங்க யாருங்கிறது தெரியும். மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காதுங்க. நீங்க அது ரெண்டு பேரும் ஒன்றா போயிருக்கீங்க, தட்டிட்டாங்க, சார் சாரி சார் ஓரமாக போங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல போய் நீங்க அவரை அடிக்கலாமா? அவர் செஞ்ச தப்பு, உங்களுக்கு செஞ்ச தப்பு இல்லை. டிராஃபிக் அது ஹைகோர்ட் கிட்ட. அதுவும் நீங்கள் வந்து உள்ளக்க போய் நீங்கள் அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, அவருக்கு எதிராக நீங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, ஒரு போராட்டம் பண்ணிட்டு அங்கேருந்து வெளியே வந்திருக்கீங்க. அது மக்கள்கிட்ட கொஞ்சம் மனசில் கொஞ்சம் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும், ஏதோ ஒன்று. எல்லாமே பொதுமக்கள் தானே, உங்களுடைய அட்வொகேட் தானே. நீங்கள் சாரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விலகி போயிருக்கலாம். அவங்கள போய் நீங்கள் அடித்ததுக்கு அடித்த வீடியோ வெளியே வந்திருக்கு. நீங்கள் கொடுத்த மறுப்புலாம் வந்து மக்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களுடைய எம்எல்ஏக்கள் 5 பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி சட்டமன்ற குறிப்பேடை எடுத்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் உங்களையும் உங்களுடைய முன்னணி தோழர்களை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதை மக்கள்கிட்ட சொல்லுங்க.
சாமானிய மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா என்ன ஆட்சி நடந்து வந்துட்டு இருக்கு சார் இங்க?
வன்முறை கலாச்சார ஆட்சி நடந்திருக்கு. பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கருத்து சுதந்திரம் முடக்கப்பட்டிருக்கு. நேற்று பாருங்க, விவாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருத்து சுதந்திரம் முடக்கப்பட்டு நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, கருத்து சுதந்திரம் சொன்னவங்களாம் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுட்டு இருக்காங்க. இது ஓரளவுக்கு பார்த்தோம்னா சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி வந்து சர்வாதிகார ஆட்சியும் வன்முறையும் கொண்ட ஆட்சியை ஒரு காலம் அந்த மக்கள் மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வர மாட்டாங்க. 91லேருந்து 96 வரைக்கும் முதல் முறையாக அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது அப்போ அவங்க வந்த புதுசு தானே, தெரியல, ஒரு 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 மாதிரியான ஆட்சி நடத்திட்டாங்க. ஒரு 5 வருஷம் அவங்க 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 செஞ்சுட்டாங்க, தப்பு செஞ்சுட்டாங்க. அந்த 96 எலெக்ஷனில் முற்றிலுமாக அந்த அதிமுகவையும் புரட்சித் தலைவி அம்மாவையும் தமிழக மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ஒதுக்கி குப்பையில கொண்டு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 2001 ஆட்சிக்கு வரும்போது தன்னுடைய ஆபரணங்கள்லாம் கடத்தி வச்சுட்டு தன்னுடைய உடைகள்லாம் மாற்றிட்டு ஒரு கோட்டை போட்டு நான் எளிமையான மக்களுக்காக நான் எனக்காக மக்கள்னு சொல்லி அப்படி அப்படி வந்துட்டாங்க. சேவை, அதாவது முனிவர் சமயத்துக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி அவங்க 5 வருஷம் தப்பு செஞ்சுட்டு அப்புறம் 2001 திருந்திட்டாங்க. ஆனால் நீங்கள் எத்தனையோ வருஷங்களா நீங்கள் அதை தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் இன்னைக்கு ஆட்சி இருக்குங்கிறதுனால நீங்கள் வன்முறைகளையும் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் அதே போல் பத்திரிகை சுதந்திரத்தை நீங்கள் என்ன செய்றீங்க? இப்போ சமீபத்தில் இப்போ ஒரு வாரமாக பார்த்தோம்னா அங்கங்கே பத்திரிகையாளர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க மேலே தாக்குதல் நடத்தப்படுது, அவங்க மேலே வந்து பொய் வழக்கு போடப்படுது, அவங்கள கைது செய்கிறீங்க. பத்திரிகை சுதந்திரத்தை நீங்கள் நெரிக்கிறீங்க, கருத்து சுதந்திரத்தையும் என்ன செய்றீங்க, நீங்கள் நெரிக்கிறீங்க. இது ஒன்றும் தப்பு இல்லை. 2026 மக்கள் அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுபோல் ஒரு வன்முறை கலாச்சாரத்தையோ சர்வாதிகாரத்தனத்தையோ உங்கள் அதிகாரம் உங்ககிட்ட இருக்குன்னு நினச்சிட்டு செய்யாதீங்க. என்றைக்கும் மக்கள் ஜனநாயகத்தை மதிங்க, அப்போதான் மக்களை விரும்புவாங்க. நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, வன்முறையோ அதே மாதிரி கொலை கொள்ளை கலாச்சாரத்தையோ விட்டுட்டு மக்களுக்கு நன்மை செய்ய பாருங்க. மறுபடியும் நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்க, நல்லது செஞ்சா. ஆனால் நீங்கள் இப்படியே போனீங்கன்னா முற்றிலுமாக 100% 99% உங்களை தூக்கி ஒதுக்கிடுவாங்க. கவனமாக இருந்துக்குங்க.
Thirumavalavan ஆதரவாளர்கள் இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டதை அவரை பின்பற்றவங்களுக்கு என்ன எடுத்துக்காட்டா இது பாக்குறீங்க சார்?
திருமாவை பின்பற்றுறவங்க பெரும்பாலும் பார்த்தோம்னா ஏதோ ஒரு சட்டவிரோத செயலில் இருக்கிறவங்க தான் பின்பற்றுறாங்க. சட்டவிரோதமாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கு ஒரு சப்போர்ட் வேணுமே அப்படிங்கிறதுக்காக தான் என்ன செய்யறாங்க, அவர் கூட இருக்காங்க. தவிர ஒரு பெரிய கொள்கை பிடிப்புலாம் ஒன்றும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. அவங்க வந்து ஒரு ஆதிக்க எதிர்ப்பை கொண்டு வந்தாங்க. அப்புறமா அவங்களே என்ன செஞ்சாங்க, ராமதாஸ் ஐயா அவ்வளோ கூட சேர்ந்து தமிழ் குடி தாங்கின்னு பட்டம்லாம் கொடுத்து நாமெல்லாம் ஒன்றுன்னாங்க. அப்புறம் திரும்ப இல்லைன்னாங்க. அவங்க வந்து கொள்கைக்காக எதுவுமே இல்லை. திருமா கிட்ட தனிப்பட்ட கொள்கை எதுவும் இல்லை. சீமான் கிட்ட இருக்கிற மாதிரி அவரை எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு கொள்கை, தமிழ் தேசியம், தமிழன் ஆளணும், மலைகளை பாதுகாக்கணும், நம்ம வந்து மரங்களை பாதுகாக்கணும், கடலம்மா மாநாடு கடலுக்குள்ள போய் ஏதோ ஒன்று சொல்றாரு. ஆக மொத்தம் ஒரு கொள்கை இருக்குது அவர்கிட்ட. என்ன இருக்கு? இந்த நாடு, இந்த நாட்டின் வளம், வளத்தின் நம்முடைய சந்ததிகளுக்கு விட்டுட்டு போகணும், ஏதோ ஒரு கொள்கையை வச்சு கொண்டு போறாரு. இவர்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? ஊழல் எதிர்ப்புங்கிறாரு, திரும்ப ஊழல் கூட போய் தான் என்ன கூட்டணி வைக்கிறாரு. வேற ஏதாவது ஒரு எதிர்ப்பு அந்த அந்த அது கூட போய் கூட்டணி வைக்கிறாரு. அவர் தேவை என்ன தெரியுமா? எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, தன்னை சார்ந்தவர்கள் வளரணும், இப்படிதான் நினைக்கிறாரு தவிர கொள்கை எதுவும் கிடையாது திருமாவுக்கு. அதை திருமாவும் அவருடைய கூட்டணியில் அவருடைய கட்சியில் இருக்கவங்க புரிஞ்சுக்கணும். கொள்கை இல்லாத எந்த கட்சியிலும் இருக்காதீங்க. ஏதோ ஒரு கொள்கையை முன்னின்று அந்த முன்னே ஒன்று பிஜேபி இருக்குது, தேசியம், என் நாடு, என் வளம், ஒரு பிடி மண்ணை கூட நான் எதிரிக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், கச்சத்தீவு என்னுடைய நிலம், என் தேசிய நிலம், இந்தியாவோட நிலம், tamilnadu ஓட நிலம் கூட அவங்க சொல்லலை, இந்தியாவோட நிலம், அந்த நிலத்தை நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் மீட்போம், அப்படி ஒரு கொள்கையில கொண்டு போங்க. அதை விட்டு போட்டு எந்த கொள்கையும் இல்லாமல் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அதிகமாக சீட்டு வாங்கணும், தன்னை சேர்ந்தவங்க வன்முறை செய்யணும் அப்படி நினைக்காதீங்க. கூட இருக்கவங்க புரிஞ்சுக்கிறீங்க. தேசிய கொள்கைகளோ அல்லது தமிழ் தேசிய கொள்கைகளோ அந்த மாதிரி கொள்கை கொண்டவங்களுக்கு போய் சேருங்க.
பொது வெளியில இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு தாக்குதல் சம்பவம் நடைபெறுகிறது அப்படின்னா, ஆளும் கட்சியை சார்ந்த கூட்டணி கட்சிகளுக்கு எந்த மாதிரியான அதிகார பவர் இங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அந்த சப்போர்ட்ல தானே செய்கிறாங்க. இவங்க சொன்னால் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறதால தான் செய்கிறாங்க. யார் சொன்னால் இவங்க திருமாவுடைய கட்சி தலைவர்களோ முன்னணி தலைவர்களோ எம்எல்ஏக்களோ சொன்னால் என்ன செய்வாங்க, மேலிடம் கேட்கும், அது காவல்துறைக்கு ஒரு உத்தரவு கொடுக்கும். காவல்துறை அதை பார்க்குது இல்லை, ஏன்னா இவங்க சப்போர்ட்டராக இருக்காங்க, இவங்க மேலே சீக்கிரமாக என்ன செஞ்சிடக்கூடாது, வழக்கு பதிஞ்சிடக்கூடாது, இவங்களை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு சைடாக தான் நடத்தணும், ஆளுங்கட்சியுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் காவல்துறை நினைச்சுக்கணும். ஏன்னா காவல்துறை என்னென்னைக்கு இருக்கும், இந்த ஆட்சி போனால் அடுத்த ஆட்சி வரும், அடுத்த ஆட்சி போனால் அடுத்த ஆட்சி வரும். நீங்கள் என்னைக்கும் காவல்துறையாக இருப்பீங்க, நீங்கள் நடுநிலையாக இருங்க, மக்கள் சார்பா இருங்க, ஒரு ஆட்சிக்கு சாதகமா இருக்காதீங்க. என்ன செய்வாங்க, அதிகபட்சமாக போனால் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க உங்களை, வேற ஒன்றும் பண்ண முடியாது. காவல்துறை நடுநிலையா செயல்படுங்க, ஆட்சிக்கு சாதகமா இருக்காதீங்க. இதை பயன்படுத்தி திருமா கட்சிக்காரங்க உங்களை வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா சட்டப்படி நியாயமான நடவடிக்கை அவங்க மேல எடுங்க. இதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
கடந்த மாதம் தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்துட்டு காவல் நிலையத்துக்கு முன்னாடி விசிகா தொண்டர்களே தாக்கிய வீடியோ வந்துச்சு. இன்னைக்கு வழக்கறிஞராக தாக்கியிருக்காங்க. தொடர்ச்சியாக விசிகா வந்துட்டு இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடுறதா ரவுடிசத்தை பின்பற்றுறாங்களா சார்?
இதை நான் வெளிப்படையாக ரவுடிசம்னு சொல்ல தேவையில்ல கூட, இவரை பத்தி வன்முறை கும்பல்னு சொன்னதே அதுக்கு அர்த்தம் அர்த்தம். ஏதாவது கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் 97ல திருமா கட்சிக்காரங்க சேர்ந்து அங்கங்க செய்யக்கூடிய அந்த வன்முறைகள் ரவுடிசத்தை சட்டமன்றத்தில் எடுத்து வச்சது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்முறை கும்பல், தமிழ்ல வன்முறை கும்பல், இங்கிலீஷ்ல ரவுடிசம், ரவுடிசம் பண்றது அவங்க தான் அப்படின்னு சொன்னது இருக்கு. அதை நீங்க மாத்தணும். உங்க கூட்டணி கட்சியுடைய முன்னாள் தலைவர் சொன்னதை நீங்க மாத்தணும். என்ன செய்யணும், நீங்க அதை விட்டுடணும். இதுக்கு முன்னே நீங்க செஞ்சிருந்தாலும் என்ன செய்ய, இனிமே செய்யக்கூடாது. இனிமே உங்க பேர் எப்படி இருக்கணும்னா விடுதலை சிறுத்தைகளா, மக்களுக்காக நிற்கக்கூடியவங்க, மக்களுக்காக போராடக்கூடியவங்க. இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அங்க வச்சு அடிச்சிங்க. இப்போ இங்க ரோட்ல வந்து நீங்க ரோட்ல அடிக்கிறீங்க அந்த மாதிரி அதை வந்து பப்ளிக் பார்க்குறாங்க. உங்களை என்ன செய்கிறாங்க, பப்ளிக் பார்க்குறாங்க. முன்ன மாதிரி இல்லை, 40 வருஷம் முன்ன அடிச்சா பேப்பரில் தான் வரும். இப்போ அப்படி இல்லை, அங்கங்கே கையில் செல்ஃபோன் வச்சுட்டு இருக்காங்க, அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க, போட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த உங்களுடைய பேச்சை, உங்கள் மேல் விழுந்திருக்க அந்த கரையை, உங்கள் மேல் விழுந்திருக்க அந்த பெயரை நீங்கள் மாற்றணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? முழு ஜனநாயகவாதியா, காந்தியவாதியா, அகிம்சைவாதியா மாறி அதுவும் சில ஆண்டுகள் நடக்கணும். நடந்தால் தான் உங்கள் பேர் என்ன செய்ய மாறும். அதை உங்களுடைய தொண்டர்களை புரிஞ்சுக்கிறீங்க, திரும்பவும் புரிஞ்சுக்கிறீங்க.
தமிழகத்துல யாரும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய கூட்டணி அமைய போகிறது அப்படின்னு தொடர்ச்சியாக TTVDhinakaran தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. எந்த எந்த மாதிரியான கட்சிகள் வந்துட்டு கூட்டணி அமைக்க இருக்கிறாங்க சார்? உங்களோட கருத்து என்ன?
என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஒன்று இருக்குது. என்னன்னா, அவர் ஒரு பல ஆண்டுகள் அரசியல்வாதி. அதுக்கு ஜெயலலிதாமாவால் ஒரு 8-10 வருஷங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் அதுக்கு முன்னே அவரை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அரசியலுக்கு கொண்டு வந்து எம்பி சீட்லாம் கொடுத்து அவங்கள எம்பி ஆக்கியிருக்காங்க. அவர் 35-40 வருஷம் அரசியலை பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்போ ஒரு கட்சிக்கு ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சூசகமாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. ஒரு கருத்தா என்னுடைய அரசியல் விமர்சகராக நான் என்னுடைய கருத்தை ஒன்று சொல்றேன். அது நடக்குமா நடக்காது தெரியாது. அவர் என்ன செய்யணும், என்ன நினைக்கிறாருன்னா, செங்கோட்டையன், ஓபிஎஸ், பாஜக இப்போ வந்து vijay அவர்களுடைய பிரச்சனைக்கு உடனடியாக மத்தியில் தேசிய கட்சி பிஜேபி வந்து 8 பேரை அனுப்பி உடனே கள தகவல் தேய்ச்சி அங்கே வந்து கத்தி வச்சுருந்தாங்க. அந்த தகவல்லாம் எடுத்து உடனே மீடியா கொடுத்து அவங்க கொடுத்த ஒரு மணி நேரத்தில் vijay என் மேலே கை வச்சு பாருங்க அப்படின்னா என் பின்னால் யார் இருக்காங்கன்றதெல்லாம் எல்லாம் அரசியலில் யாரும் யார் வேணாலும் கூட்டம் வைக்கலாம். கூட்டணி வைக்கிறதுக்கு யாருக்குமே யாருக்குமே தடையில்லை. என்னுடைய அரசியல் விமர்சகமாக நான் சொல்கிறது என்னென்னா, இது அமைப்பில் வரும்போது மிகப்பெரிய கூட்டணி திமுகவை 99% தோக்கடிச்சு அவங்கள முற்றிலும் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒரு கூட்டணியை அவர் கட்டமைக்கலாம். ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாருக்கு டிடிவி வந்து எல்லாரும் கூடயும் பேசக்கூடியதுதான். இது அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதாவது vijay, பாஜக, அண்ணாமலைஜி, டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து, ஏன்னா EdappadiPalaniswami அவர்கள் வந்து கூட்டணியில் இருந்தாலும் கூட அவர் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ஏதாச்சும் ஒரு சீட்டில் முன்ன பின்ன பேசினாருன்னா எங்களுக்கு ஆப்ஷன் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம் அது. அதனால டிடிவி சொல்கிற மாதிரி மெகா கூட்டணி அமைஞ்சு முற்றிலும் திமுக என்ன செய்யலாம், வீட்டுக்கு அனுப்பப்படலாம். அதான் இதில் சொல்றாரு அவர்.
இந்த கரூர் உயிரிழப்பு தொடர்பாக பார்த்தீங்கன்னா vijay அவர் வந்து வீடியோ காட்சியெல்லாம் வெளியிட்டு இருந்தாரு. AnbilMahesh அவர் முதல் நாளே அன்னைக்கு அந்த மருத்துவமனையில சென்றிருந்து ஒரு அழுகை காட்சியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு சார். அதனைத் தொடர்ந்து பாஜகவை சார்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் அவங்க மேல, பெரிய நடிகர் சிவாஜி கணேசன் மிஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரிலாம். எப்படி பாக்குறது சார்?
ஆக்சுவலாக AnbilMahesh பொய்யாமொழி அவர்கள் 30-25 வருஷம் முன்ன சின்ன திரை நடிகராக இருந்தவங்க இருந்து நிறைய பேர் மறந்துட்டாங்க. அவர் நடிகர், ஆக்சுவலாக அவர் வந்து நடிகர். அப்புறம் வந்து Udhayanidhi ரசிகர் மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சு அதில் தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் தான் எம்எல்ஏவாகவே அமைச்சராக இருக்கார். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா சேகர் பாபு அழுதா நம்ம வந்து சொல்லிடலாம், நம்ம அழுதுன்னு சொல்லிடலாம். வேற மனோ தங்கராஜால தான் அழுக நம்ம வந்து நடிக்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் இவர் ஆக்சுவலி என்னன்னா அது கேமரால நடிச்சு பழகினவர். அதனால இவரை வந்து நடிகர்னு சொல்றது பெரிய விஷயம் இல்லை. இவர் சிவாஜி கணேசன் மிந்தினவர் தான். இவர் இந்த கள்ளக்குறிச்சிக்கு ஏன் அந்த விஷசாராய சம்பவத்துக்கு ஏன் உடனே போய் அந்த அழுகையை நீங்கள் காட்டல? இங்கே 1.5 வயசு குழந்தை இறந்துருக்குங்கிறது உண்மையான தகவல், அதில் தப்பு இல்லை. அது வந்து இவங்க யாருமே வேணும்னு விபத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. உங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே சொல்லியிருக்காங்க என்னன்னா, ஒரு கட்சி தலைவர் தன்னுடைய தொண்டர்களையோ தன்னுடைய ரசிகர்களையோ இறந்து போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்னு யார் சொல்லியிருக்கா? உங்களுடைய கட்சி தலைவரும் மாண்பு முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க. அது வந்து வேற யாரும் அண்ணாமலைஜியோ அல்லது வேற காங்கிரஸ் கட்சியோ சொல்லலை. அந்த அடிப்படையில் அவங்க வேணும்னே செய்யலை. விபத்து ஏற்பட்டுடுச்சு. அந்த விபத்துக்கு வந்து அரசாங்கம் என்ன செய்யுது, அதை வந்து மக்களை காப்பாற்றுது, கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. 41 பேர் இறந்துட்டாங்க. மீதி பேர் இந்த மாதிரி ஐசியூல இருக்க வச்சு காப்பாற்றிட்டாங்க. அந்த இடத்துல போய் உடனே அரசியல் செஞ்சு அழுது அந்த வீடியோவை எடுத்து போட்டு நீங்கள் செய்கிற அரசியல் வந்து பிணத்தின் மீது செய்கிற அரசியலாக இருக்குது. இதுவரையில இருந்தது பணநாயகமாக இருந்தது. ஜனநாயகம் போய் பணநாயகம் வந்து, பணநாயகம் போய் இப்போ என்ன வந்திருக்கு, பிணநாயகமாக வந்திருக்கு. இது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இது போன்ற செயல்களை இனிமே செய்யாதீங்க.
vijay நேர்ல செல்லாம வீட்டுல பதுங்கி இருக்காரு, பயமா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் Duraimurugan ஒரு விமர்சனத்தை கருத்தை வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இதே மாதிரி தான் சொல்லி சொல்லி தானேங்க நீங்கள் அவரை வெளியே எடுத்தீங்க. மக்கள்கிட்ட வர மாட்டேங்கிறாரு, மக்கள்கிட்ட வர மாட்டேங்கிறாரு, மக்கள்கிட்ட வர மாட்டேங்கிறாரு. அவர் சொல்ற, நான் வந்தா கூட்டம் வரும், நான் வந்தா கூட்டம் வரும், அதனால தான் நான் வந்து பனையூர்ல கூப்பிட்டு வச்சு நான் எல்லாரையும் பார்க்குறேன், எந்த பிரச்சனையும் நீங்கள் அங்கே வாங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஏன்னா நான் வந்தா கூட்டம் வரும். அந்த கரூர் நீதிமன்ற நீதிபதி சொல்றார், யாரு நம்ம காவல்துறையை பார்த்து, இவர் வந்தாலே மாநாடுங்கிறார். யார் வந்தா? vijay வந்தா பிரச்சாரம் இல்லைங்க, மற்றவங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு வருவாங்க, 10,000 பேர் 20,000. இவர் வந்தா மாநாடுங்கிறது உங்களுக்கு தெரியாதான்னு நீதிபதி கேட்கிறார், கவர்மெண்ட் நீதிபதி கேட்கிறார். அப்போ அவர் சொன்னா, நான் வரமாட்டேன், நான் வந்தா கூட்டம் வரும், நான் வந்தா கூட்டம் வரும், மாசு இருக்கு, நான் வரமாட்டேன்னு தான் அவர் பனையூர்லேயே அந்த அரசியலை பண்ணிட்டு இருந்தாரு. தேவையில்லாம நீ வரமாட்டேங்கிறன்னு Duraimurugan எல்லாரும் கத்தி கத்தி கொண்டு வந்து கடைசியில் ரோட்டில் இழுத்து விட்டுட்டு அப்புறம் நீ வரமாட்டேங்கிற. இப்போ அவர் ஆறுதல் சொல்ல வந்தாருன்னா இன்னும் 1 லட்சம் பேர் வருவான். நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க உங்களை காப்பாற்ற முடியுமா? சட்டம் ஒழுங்கு சரி பண்ண முடியுமா? உங்களால முடியாத ஒண்ணு நீங்க செஞ்சுட்டு திரும்ப நீங்க வர மாட்டேங்கிறீங்க. அவர் வராம அவர் பாட்டுக்கு அவர் யாரா இருந்தாலும் சரி தான், ஒரு 500 பேரை கூட்டு வருவார், அந்த மண்டபத்துக்குள்ள வச்சு அவங்களுக்கு நிவாரணத்தை கொடுப்பாரு, போட்டோ எடுப்பாரு, அழகா அனுப்பிடுவாரு, பிரச்சனை முடிஞ்சுச்சு. அவரை வாங்க வாங்க வரமாட்டேங்கிறார் வரமாட்டேங்கிறான்னு சொல்லி கடைசியில கூப்பிட்டு தேரை இழுத்து தெருவில் விட்டு 41 பேரை கொன்னது உங்களுடைய அந்த விஜய்க்கு எதிரான கட்சிகள் தான். விஜய்க்கு எதிரான கட்சிகள் எந்தெந்த கட்சிகளாக இருக்கோ அந்த கட்சிகள் தான் சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி. அவர் பாட்டுக்கு அங்க இருந்து அரசியல் பண்ணிட்டு போயிருப்பார், எலெக்ஷன் வரைக்கும் வெளியே வராமல் இருந்துட்டு போயிருவார். ஏன்னா அவருக்கு மாசுக்கு அவருக்கு ஏதோ ஒரு ஓட்டு இருக்குன்றாங்க, அது 33% சொல்லி ஒரு தொலைக்காட்சியில் விவாதத்தில் சொன்னாங்க. அதிமுக 33 சொன்னாங்க, திமுக 24 சொன்னாங்க. அந்த மாதிரி மாசு இருக்கிறவரு வந்தா கூட்டம் வரும், அதை சமாளிக்க தெரியணும். அல்லது இப்ப EdappadiPalaniswami அவர்களுக்கு கொடுத்துருக்கீங்களா மைதானம், இப்ப அனுமதி கொடுத்துருக்காங்க. நேத்து EdappadiPalaniswami அவர்கள் ஒரு பிரச்சாரம் பண்றாங்க, ரோட்ல கிடையாது, மைதானத்துல நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, ஏற்பாடு பண்ணிக்கங்க அப்படின்னு காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கு. இந்த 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 அனுமதியை நீங்க அவன் கொடுக்கல, ஏன் உங்களுக்கு தெரியாத? உங்களுக்கு உளவுத்துறை உங்ககிட்ட இருக்கு. அவங்க 10,000 பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் 10,000 பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தா 1000 பேர் தான் வருவாங்க. இவங்க 10,000 பேர் எழுதி வருவாங்கன்னு எழுதி கொடுத்தா 70,000 பேர் வருவாங்க. இது உங்க உளவுத்துறைக்கு தெரியாதா? இவங்க காவல்துறை வந்து அந்த ரெக்கார்டை காட்டுது, ஆனா உளவுத்துறை ரெக்கார்டு காட்டாது. சொல்லும், காலையிலே 10,000 பேர் வந்துட்டாங்க, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க, இடம் பத்தாது, நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணுங்க. ஒரு அரியலூர்ல கேன்சல் பண்ணீங்களா, என்ன பண்ணீங்க? 10 மணி தாண்டிடுச்சு, இதுக்கு மேலே போகாதீங்க, கேன்சல் பண்ணீங்களா? அந்த அதிகாரம் இருக்குல்ல, கேன்சல் பண்ணிட்டு மறுநாள் மைதானத்தில் வைங்க. அல்லது நீங்கள் நின்ற இடத்துல பேசுறீங்க, நீங்கள் இந்த வேன் இதை விட்டு தாண்டக்கூடாது, அரெஸ்ட் பண்ணிடுவோம். மக்கள் உயிர் பெருசா இல்லை நீங்கள் அவங்கள கைது பண்ணி திருப்ப இருப்பது பெருசா? அப்படியே அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நீங்கள் சென்னையில் கொண்டு விட்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் செய்யாமல் நான் அவங்க 10,000 பேர் சொன்னாங்க விட்டுட்டேன், அப்புறம் 37,000 பேர் வந்துட்டாங்க. ஏன் உங்க உளவுத்துறை என்ன தோல்வி அடைஞ்சிருச்சா? இதெல்லாம் கவனிக்கணும். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன டகால்ட்டி பெல்ட்டி அடித்தாலும் உங்களுடைய செயல்களை பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது தேர்தலில் வெளிப்படும். இது என்னுடைய கருத்தாக இருக்கு.
வள்ளலார் இப்ப கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா, ஆளுநர்கள் வந்துட்டு வள்ளலார் சம்பந்தமா புத்தகம் வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா, அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் உடனே வந்து என்ன எல்லாம் வேலைலாம் சரியா நடக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து முன் வச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறது?
அதே நேரத்தில் ஆளுநர் அவர்கள் வள்ளலார் சுவாமிகளை பற்றின ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்துகிறாரு. நடத்தி கொண்டிருக்கும் அதே சேம் டைம் அந்த வீடியோவும் அந்த பேச்சும் வைரலாகிடக்கூடாதுன்றதுக்காண்டி நேராக போய், ஆனால் அவர் பேசுனது வந்து tamilnadu யார் கூட போராட போகுது, யார் கூட வெளில போகுது, அப்போ அப்படிலாம் அது வந்து போயிடக்கூடாதுன்ட்டு நேராக அதே அந்த வடலூரில் போய் இறங்கி, ஏன் இன்னும் முடிக்கல, ஏன் சார் ஒரு நாள் முன்னே போய் கேட்டிருக்கலாமே, ஒரு நாள் பின்ன போய் கேட்டிருக்கலாமே, அன்னைக்கு போய் இறங்கி ஏன் அந்த இதெல்லாம் முடிக்கல, உங்களுக்கு சைட்டு பெருசாக தானே இருக்குது, இதை கூட செய்யலைன்னா என்னையா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ என்னன்னா, இவர் செய்கிற செயலை, இவர் கேட்குற கேள்வியை மக்கள்கிட்ட கொண்டு போயிடக்கூடாது, அதுக்கு எதிர்வினா என்ன செய்யணும், அதே நாள் நம்ம போய் கேட்டோம்னா வள்ளலார நாங்கள் தான் அதிகமாக தூக்கி பிடிக்கிறோம்னு காட்டுறதுக்காண்டி இது அரசியல்வாதிகள் செய்யறது. ஏன்னா ஒரு தடவை நம்ம இப்போ இருக்கிற முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக கேட்டார், நீங்கள் இது அரசியல் பண்ணுறீங்களேன்னு கேட்டார். நாங்கள் அரசியல்வாதி அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோன்னு கேட்டார். அந்த மாதிரிலாம் கேட்டதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, ஆனால் இது சாமி கிட்ட போய் அரசியல் பண்ணாதீங்க. யார்கிட்ட போய்? வள்ளலார் சாமிகள், அப்புறம் அந்த பழனி முருகன் கோயில், அந்த மாதிரி இடத்துல போய் என்ன செய்யுங்க, அரசியல் பண்ணாதீங்க. சேகர்பாபும் புரிஞ்சுக்கணும், நீங்கள் ஆன்மீகவாதி தான், எல்லா கோயிலுக்கும் படம் நம்பிக்கிறீங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த கட்டுமானத்தை நீங்கள் போன வாரமே பார்த்துருக்கலாமே. அவங்க உங்களுடைய நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்கள பாருங்க. ஃபோனில் கேட்டால் கூட அவன் மிரண்டிருப்பான். அதை கூடிய சீக்கிரம் நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும். அதை வள்ளலாருடைய சர்வதேச மையம் திறக்க வேண்டும் தான், அது மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வர வேண்டும் தான். நீங்கள் செஞ்ச செயல் சரியானதான், ஆனால் அதே நேரத்தில் போய் செஞ்சது தான் அரசியல் ஆக்காதீங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்கு.
அதிமுக இருந்து விலகிய அன்வர் ராஜா திமுக ஐக்கியமானது பிறகு இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக அறிவாலயத்துல ஒரு பேச்சுரை வந்து விழா வந்து நடத்தியிருந்தாரு. அதுல மாணவர்கள்லாம் அழைச்சி நிக்க வச்சிருந்தாரு. எப்படி பாக்குறது சார்?
அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. மீலாது விழா நடத்தினாரு, அறிவாலயம் கட்சி ஆபீஸ்குள்ளாக்க நடத்தினாரு. அங்கே நடத்தும் போது மதர்சா மாணவர்களை முதலமைச்சர் அவர்களை வரவேற்பதற்காக இரண்டு புறமும் 50 பேரை நிற்க வச்சு அவங்கள வரவேற்கிறதுக்காக நிற்க வச்சிருந்தார் மதர்சா மாணவர்கள். மதர்சானா என்னங்க அர்த்தம்? மதர்சாங்கிறது அரபி வார்த்தைங்க, ஸ்கூலுங்கிறது இங்கிலீஷ் வார்த்தைங்க, பள்ளிக்கூடங்கிறது தமிழ் வார்த்தைங்க. அந்த பள்ளிக்கூட மாணவர்களை உங்க கட்சி ஆபீஸ்குள்ள கொண்டு போய் நீங்க இன்னைக்கு நிற்க வச்சீங்க. நீங்க அந்த திமுக கிட்ட அடமானம் ஆயிட்டீங்க. உங்க கட்சி சார்ந்தவங்களும் உங்களுடைய ஆதரவாளர்களும் அடமானம் வச்சிருக்கீங்க, தப்பில்லை. அது நீங்க அரசியல், நீங்க நாளைக்கு உங்களுக்கு எம்எல்ஏ சீட், எம்பி சீட் கிடைக்கும், அமைச்சர் சீட் கிடைக்கும், சரிங்க, தப்பில்லை. இந்த பள்ளிக்கூட மாணவர்களை கொண்டு போய் அந்த அறிவாலய கட்சி ஆபீஸ்க்குள்ள நிக்க வச்சு முதலமைச்சரை நீங்க வரவேற்பு கொடுத்தது வந்து முஸ்லிம் சமுதாய மக்கள் கிட்ட மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தி இருக்குது. இது எலெக்ஷன்ல வெளியே வரும். நீங்க அப்படி ஒரு மீளாது விழா நடத்தணும்னா அரபி மதர்சாக்கள், அதான் அரபி பள்ளிக்கூடங்கள், தமிழ் நான் சொல்லிடுறேன். ஏன்னா மதர்சாக்கள்ங்கிற போது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. மதர்சா மதர்சான்னு அது வேற மாதிரி ஒரு சிந்தனையில கொண்டு போய் போறது. நான் தமிழ் அதுக்கு சொல்றேன் பள்ளிக்கூடம், அரபி பள்ளிக்கூடங்கள் எவ்வளவு இருக்கு. அந்த பள்ளிக்கூடங்களில் கொண்டு அந்த பள்ளிக்கூடங்கள்ல அனுமதி கேட்டு, காலேஜ் இருக்கு, திருச்சி ஜமால் முகமது காலேஜ் இருக்கு, அனுமதி கேட்டு மீளாது விழாவை நடத்தி அங்கே நீங்கள் மாணவர்களை நிற்க வச்சு முதலமைச்சரை நீங்கள் வரவேற்றா தப்பில்லை. நீங்கள் போயிருக்கீங்க சீஃப் கெஸ்டா, அங்கே வந்து உங்களை மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, வரவேற்காங்கன்னா தப்பில்லை. ஆனால் மாணவர்களை கொண்டு போய் உங்கள் கட்சி ஆஃபீஸ்க்குள்ள நிற்க வச்சது முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு இடையில மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டதற்கு. சமுதாயத்தையும் சமுதாய மாணவர்களையும் கொண்டு போய் என்ன செய்றீங்க, திமுக கிட்ட அடகு வைக்கிறீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது எலெக்ஷன்ல உங்களுக்கு எதிராக திரும்பும். முஸ்லிம் சமுதாய மக்கள் பெரும்பாலும் உங்களுக்கு வாக்களிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
இதே போல மனிதநேயம் கட்சியினோட தலைவர் ஜவஹர்லால் வந்துட்டு கூட்டணி வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மாண்புமிகு பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, இரண்டு திராவிட கட்சிகளிடம் மாறி மாறி கூட்டணி வச்சு கடைசியில உங்களுடைய அரசியல் கட்சி அந்தஸ்தை இழந்து நீங்க நடுத்தருல நிற்காத இல்லாம 30 வருடங்களாக இந்த சமுதாயம் உங்களை நம்பி இருந்தது. அவங்களையும் சேர்த்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, நடுத்தர நிற்க வச்சுட்டீங்க. உங்க கூடயே கட்சி ஆரம்பிச்ச திருமா வளர்ந்துகிட்டே வந்துட்டார். ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு சேவை செய்யலையா, அதை விட 10 மடங்கு அதிகமா அந்த சமுதாயம் என்ன செஞ்சிருக்கு, மக்களுக்கு சேவை பண்ணிருக்கீங்க. ரத்த தானத்துல முதல் இடத்துல இருக்கு தௌஹீத் ஜமாத். தமிழ்நாட்டுல ரத்த தானம் செய்வதில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது tamilnadu தௌஹீத் ஜமாத் என்கிற ஒரு முஸ்லீம் அமைப்பு தான். அந்த அவ்வளோ நீங்க சேவை செஞ்சிருக்கீங்க. இருக்கிறதே குருதி கொடை தான் பெருசு, அது உயிர் காக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க வெள்ள நிவாரணம் கொடுத்துருக்கீங்க, உணவை கொடுத்துருக்கீங்க, வெள்ளம் வந்தா எல்லா சேவையும் செஞ்சிருக்கீங்க. நீங்க ஏன் திரும்ப வளர்ந்த மாதிரி 2 சீட்டு 5 சீட்டு 10 சீட்டுன்னு போகல, 2 எம்பிக்கு போகல, ஏன் ஒரு எம்பி கூட வாங்க முடியாம கடைசியில் நீங்க கேவலப்பட்டு போய் நடுத்தரில் நிற்கிறீங்க. நீங்க செஞ்சு நீங்க சரியான முறையில் என்ன செய்யலை, சமுதாயத்தை வழிநடத்தலை. சமுதாயத்துக்கு அங்கீகாரம் வேணும், இடஒதுக்கீடு வேணும், 3.5% வேணும், 7% வேணும், 13% வேணும்னா போராடி உங்க பேரால மக்களை திரட்டி 4 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கீங்க. நீங்க 4 பேர் பலனயத்துக்கு 40,000 பேரை 40 லட்சம் பேரை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, வீணடிச்சிருக்கீங்க. இந்த வீணடித்தலுக்கு சமுதாயத்துக்கிட்ட நீங்க பதில் சொல்லணும். நீங்க நாளைக்கு எலெக்ஷன்ல போய் நின்று இன்னொரு சின்னத்துல வாக்கு எடுக்கும் போது உங்களை வீருக்குள்ளே விட மாட்டாங்க. யாரும் விட மாட்டாங்க. முஸ்லீம் சமுதாயம் உங்களை விடாது. ஏன்னா நீங்க திரும்ப அவங்க கூட கட்சி ஆரம்பிச்ச இந்த சீமான் பாருங்க, உங்களுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சவர் அரசியல் அங்கீகாரம் தமிழ்நாட்டில் மாநில கட்சி அந்தஸ்தை வாங்கிட்டாரு. அவர் எம்எல்ஏ ஜெயிக்கல. ஏன்னா அவர் 1 3 4 எம்எல்ஏக்காண்டி அவங்க கிட்ட போய் இவங்க கிட்ட போய் பிச்சை எடுக்கல. அவர் நினைச்சா 40 எம்எல்ஏ வாங்கலாம், வேணாம் நான் என் கொள்கையில கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அவரை பாருங்க, பக்கத்துல திருமாவை பாருங்க. இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லையே. சமுதாயத்தை அடகு வச்சு நீங்க 4 4 எம்எல்ஏ, இந்த 4 பேர் வளம் பெறத்துக்கு 40 லட்சம் பேரை நீங்க வீணடிச்சிருக்கீங்க. நாளைக்கு முஸ்லீம் சமுதாயம் பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஊர்ல போய் நீங்க கூட்டணி எந்த கூட்டணியிலே போய் அவங்க சின்னத்துல ஓட்டு கேட்டீங்களா அவங்கள ஊர்ல விட மாட்டாங்க.
தமிழக பாஜக சார்பாக வரக்கூடிய 12ஆம் தேதி பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கார் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். எந்த மாதிரியான பிரச்சாரத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கலாம்னு நினைக்கிறாங்க சார்?
இதுக்கு முன்ன வந்து மாண்புமிகு அண்ணாமலைஜி வந்து என் மண் என் மக்கள் ஒரு வரியில என்ன செஞ்சாங்க, ஒரு யாத்திரையை தொடங்கினாங்க. இப்போ வந்து தமிழகத்தில் கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்கிற வகையில் என்ன செய்கிறாங்க, யாத்திரையை 12ஆம் தேதி மதுரையில் நம்முடைய மாமா மாண்புமிகு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து தொடங்குறாங்க. அதுக்கு EdappadiPalaniswami வச்சிருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் அழைச்சிருக்காங்க, எல்லாரும் வராங்க. தேசியத்தில் வந்து நட்டா வராரு, அதை ஆரம்பிக்கிறார் கேட்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கும். ஒரு பக்கம் EdappadiPalaniswami அவர்கள் வந்து செய்கிறாங்க, அவங்க சுற்றுப்பயணம் வந்து 120 சட்டமன்றத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ இவங்களும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறாங்க. இது மக்கள்கிட்ட மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கும். மக்கள் தொண்டர்கிட்ட என்ன செய்யும், நம்மை நோக்கி தலைவர்கள் வர்றாங்க, அப்போ நாம் இன்னும் ஊக்கமாக அதிகமாக வேலை செய்யணும் அப்படின்னு. இப்போ ஏற்கனவே 48 லட்சம் 8.5 லட்சத்தை வாக்கில் தமிழக பாஜக இருக்குது. அடுத்து இன்னொரு ஸ்டெப் 1 கோடி வாக்குக்கு வந்துடும். வந்துருச்சுன்னா மிகப்பெரிய எம்எல்ஏக்கள் கிடைக்கும். அது வரக்கூடிய தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும், பேசுபொருளாக மாறும் இது.